கொள்கைக்காக நிற்பவர்கள் எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுவும் இங்க நம்மளால் நிர்வாகி ஆறவங்க அந்த பொறுப்புக்கு விலை பேசப்பட்டு போறாங்க. தொண்டர்கள் யாரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் 2017 என்னோடு அணி திரண்டவர்கள் யாரும் எங்கும் செல்வதில்லை. ஏதோ ஒரு சில இடங்கள்ல சில நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் அவங்களோட சரியா நடத்த தெரியாம வருத்தப்பட்டு வீட்டில் இருப்பாங்க. அது இப்ப நான் வந்தேன்னா அங்க மீட்டிங் வந்தா எல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. இங்கெல்லாம் எல்லா ஊர்லயும் பார்த்துருக்கேன். அப்புறம் ஒண்ணு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ttv யோட யாருமே இல்லைன்னு அங்க ஜெயக்குமார்னு ஒருத்தர் பேசி இப்ப வாயை திறக்கிறது இல்லை. அங்க ஆட்டம் கண்டுட்டு கரெக்டா இல்லையா? அவர் பையனே டெபாசிட் பத்திரம் இல்ல, மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு. அங்க.